Hello friends, welcome to my channel creative idea. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்களோட ஹேரை வந்து எப்படி ஹெல்த்தியாக நல்லா ஒயிட் ஹேர் இல்லாமல் எப்படி பாதுகாக்கலாம், dandruff இல்லாமல் எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி என்னென்ன திங்ஸ் எடுத்திருக்கேன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். செம்பருத்தி பூ 4, ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம், ஹாஃப் டீஸ்பூன் டீத்தூள், 4 வேப்பலை, 2 கற்பூரவள்ளி தழை, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. இது நம்ம வந்து பேக்காக போட போகிறது கிடையாது. ஜஸ்ட் நம்ம தண்ணியில் போட்டு நல்லா பாயில் பண்ணி அந்த எக்ஸ்ட்ராக்ட் வாட்டர் மட்டும்தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். இது வீக்லி ட்வைஸ் நம்ம ஆட் பண்ண தலைக்கு வந்து அப்ளை பண்ணி நெக்ஸ்ட் வந்து நம்ம ஷாம்பு போட்டு குளித்தோம்னாலே போதும். தலை ஹேருக்கு வந்து நல்லா கண்டிஷ்னர் போட்ட மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி ஹேர் ஃபாலும் கம்மியாகிறது நீங்களே ரியலைஸ் பண்ணுவீங்க. இது ஒன்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு விட்டுறக்கூடாது, திரும்ப திரும்ப நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருந்தால் தான் அதோட ரிசல்ட் நமக்கு தெரியும். இப்போ நான் வந்து ஒரு கிளாஸ் வாட்டர் நல்லா கொதிக்க வைக்க போகிறேன். வாங்க. ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஓகேங்களா? நல்லா தண்ணி பாயில் ஆகட்டும். இது தண்ணி நல்லா பாயில் ஆன பிறகு செம்பருத்தி பூ, கருவேப்பிலை, வெந்தயம் இதெல்லாம் நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அதை அப்படியே அந்த பாத்திரத்துலேயே நைட் ஃபுல்லாக அப்படியே வச்சிடலாம். ஜஸ்ட்டு சிம்பிள் தான் நம்ம இது பண்ண போகிறது. வந்து 5 மினிட்ஸ் கூட ஆகாதுங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து செம்பருத்தி பூ இந்த இதை எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு போட்டுடலாம். செம்பருத்தி பூ, கருவேப்பிலை, கற்பூரவள்ளி தழை, வேப்ப இலை. வேப்ப இலை வந்து நம்ம dandruff வராமல் இருக்கிறதுக்காண்டி யூஸ் பண்ணுறேன். தென் டீத்தூள் அண்ட் வெந்தயம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம்.
டீ தூளுக்கு பதிலாக காஃபி பொடியும் யூஸ் பண்ணலாம். ஒரு 2 செகண்ட் மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். சிம்லேயே இருக்கட்டும், சிம்லேயே வேகட்டும். இது அந்த அந்த ஹேர் எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து நம்ம தலையில் போடும்போது அது வந்து நல்லா ஹேருக்கு நல்ல ஒரு இதை கொடுக்கும், நல்லா ஹேருக்கு நல்ல ஒரு ஊட்டத்தை கொடுக்கும். தலையில் இருக்கிற கொஞ்சம் டென்ஷன் வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகும், ரிலீஃபாக இருக்கும். 2 மினிட்ஸ் ஆச்சு, நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. நல்லா கலர் சேஞ்சஸ் தெரியுது பாருங்கள். நல்லா வெந்தயமெல்லாம் நல்லா அப்படியே இதாகிடுச்சு இதுலேயும். ஸோ இப்படியே இந்த பவுல்லே வச்சு நைட்டு ஃபுல்லாக அப்படியே இதுலேயே இருக்கட்டும். இதுலேயே இருந்துட்டு நாளைக்கு காலையில் வந்து ஹேருக்கு அப்ளை பண்ணாலே போதுங்க. ஹேருக்கும் நல்ல ஊட்டத்தை கொடுக்குங்களா. அது நம்ம இதே பாத்திரத்துலேயே அப்படியே இருக்கட்டும், வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டாம். இந்த பாத்திரத்துலேயே நைட்டு முழுக்க அப்படியே இருக்கட்டும். நீங்கள் எப்போ ஹேருக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ, ஸோ மொதல் நாள் நைட்டே இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா காலையில் அதில் இருக்க அந்த இதில் இருக்கிற லீவ்ஸில் இருக்கிற எக்ஸ்ட்ராக்டை மொத்தமாக நம்ம கொதிக்க வச்சுருக்கோம்ல, அது எல்லாமே ஃபுல்லாக அந்த அதோட சத்து எல்லாமே ஃபுல்லாக இதுக்கு தண்ணியில் வாட்டரோட மிக்ஸ் ஆகிடும். வெந்தயமும் நல்லா ஊறி அதோட இதெல்லாம் அந்த நமக்கு அந்த அதோட எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அதை அப்படியே வச்சுட்டு காலையில் வந்து நம்ம ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி நல்லா ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஹேர் நல்லா ஜென்டலாக மசாஜ் பண்ணி கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எப்பவும் போல் ரெகுலராக ஷாம்பு போட்டு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து கண்டிஷ்னர் போடுறதா இருந்தாலும் போடலாம். கண்டிஷ்னர் என்ன கேட்டால் தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதுலேயே நிறைய கண்டிஷ்னர் இருக்குது, அதனால கண்டிஷ்னர் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி கண்டிஷ்னர் போடாமல் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு உங்களோட ஹேர் நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். உங்கள் ஹேர் வந்து க்ரோத் ஆகிறது நீங்களே வீக்லி ட்வைஸ் நீங்கள் போட போட 1 மந்த்லேயே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் தெரியும். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாட்டியும் அட்லீஸ்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you friends.